தாதந்தரி தாஹரி தந்தரி தாஹாரே தாதந்தரி தாஹரி தந்தரி தாஹாரே.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
பங்காளி சொன்ன வீடு இதுதான், ஆட்டி விட்டுற வேண்டிதான். நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. இந்த வீட்டுக்கு அதிர்ஷ்ட தேடி வரப்போகுது. ஆனா இந்த வீட்டுல தோஷம் இருக்கு, அதுதான் இங்க தடையா இருக்கு. அடுத்தது என்ன? பைனான்ஸ் கம்பெனில போட்ட பணம் திரும்பி வரப்போகுது. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு பரங்கி மலையிலிருந்து ரெண்டு சாஸ்திரி வர போறாங்க. அதுல ஒரு சாஸ்திரி பேர் ரவி சாஸ்திரி, இன்னொரு சாஸ்திரி பேர் தெரியாது. அவங்கள வச்சு இந்த வீட்டுல யாகம் நடத்துனீங்கன்னா போட்ட பணம் திரும்பி வந்துரும். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இது நான் சொல்லல, ஜக்கம்மா சொல்றா. உள்ள அழகான ஃபிகர் இருக்குன்னு நினைக்கிறேன், நாளைக்கு பாத்துக்கலாம். பங்காளி சொன்னது கரெக்டா சொல்லியாச்சு. பங்காளி சொன்னது கரெக்டா சொல்லியாச்சு. நாளை காலைல பத்து மணிக்கு வந்துட்டு ஆட்டையை போட்டுற வேண்டியதான்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் பாபா.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம் பாபே.
வணக்கம்.
ஆமா, நீங்க தான் அந்த குடுகுடுப்பக்காரன் சொன்ன சாஸ்திரிகளா?
சாட்சாத் நாங்களே தான். நான் ரவி சாஸ்திரி.
I am Kapil Shastri.
ஆமா, இந்த பேரெல்லாம் அந்த கிரிக்கெட் பிளேயர் பேர் மாதிரி எல்லாம் இருக்கு.
அது ஒண்ணுமில்லை, எங்க பேரை தான் அந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் கடை வாங்கி வச்சுட்டா.
சரி, எங்கிருந்து வர்றேல்?
அது ஹிமாலயாஸ்லேருந்து வர்றோம்.
குடுகுடுப்புக்கார பரங்கி மலையிலேருந்து வரேன்னு சொன்னார்.
ஏண்டா அப்படியே சொன்ன?
ஆமா,
ஆமா, என்ன அவரை பார்த்து கேட்கிறேன்?
அது இல்ல இல்ல அப்படியா சொல்லியிருப்பான் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிட்டேன். நான் ஹிமயமலையிலேருந்து வர்றேன், இவர் பரங்கி மலையிலேருந்து வர்றார். ரெண்டு பேரும் வழியில மவுண்ட் ரோட்ல மீட் பண்ணிட்டு நேரா இங்கே வந்துட்டோம். குடுக்குடுப்பக்கார விடிய கருத்தால ஏதாவது குடி மயக்கத்துல சொல்லியிருப்பா, அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கப்படாது.
சரி வாங்க தோசை சொல்லலாம்.
என்னது தோசையா?
இல்ல இல்ல, அது வந்து அவரு கார்த்தாலேருந்து விரதமா இருக்காரோனோ பசி மயக்கம், அதனால தோஷத்தை தோசை அப்படின்னு வார்த்தையை மாத்தி சொல்லிட்டார். வாங்க உள்ள போலாம்.
சிட்டு இருங்கோ.
இப்ப என்னையா டவுட்டு?
ஆமா, இந்த அம்பி என்ன அபிஷ்டு மாதிரி பூணூல மாத்தி போட்டு இருக்கார்.
அது அது ஒண்ணுமில்ல, இவர் ரொம்ப ஆச்சார அனுஷ்டானமானவர். வந்துட்டே இருக்கிற வழியில இயற்கை உபாதை குளக்கரைக்கு போனார். பூணல் மாசுபட்டப்படாதே அப்படிங்கிறதுக்காக இப்படி போட்டுட்டு இருக்கார். பூணலை சரியா போட்டுக்கிறது.
ஓஹோ, பெருசு ரொம்ப கலாய்க்குது. சொல்லுவை உள்ள போய் ரயில் விட்டுருவேன்.
தூக்கி போட்டு மறிச்சிடும் பேசாம.
ஓஹோ சரி, யாக வளர்த்தலாம், உள்ள போய் வாங்க.
வாங்க வாங்க, உள்ள போறதே, உள்ள போங்க, உள்ள போங்க.
வாங்க வாங்கோ
மாமிக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்குமா?
ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருக்கும்டா. சர்வாவிஷ்டா
வாங்கோ வாங்கோ,
வந்துட்டோம்.
வாங்கோ,
உட்காருங்க, இங்க பார்த்து உட்காருங்க.
உட்காருங்கோ.
அடடே, யாகத்துக்கெல்லாம் தயாரா வச்சிருக்கல.
எல்லாம் தயாரா வச்சுட்டேன், உட்காருங்கோ.
சரி சரி, சந்தோஷம்.
சௌபாக்கியம்.
என்னது எரியவே மாட்டேங்கிறதே, கொஞ்சம் பெட்ரோல் இருந்தா கொடுக்கோ.
என்னது பெட்ரோலா? யாகத்துக்கு நெய்யெல்லாம் ஊத்துவா?
அப்படியா? அது நெய்யை ஊத்தல, ஆனா பெட்ரோல் ஊத்துனா கொஞ்சம் சட்டு புட்டுன்னு பத்திக்கு வேறு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை. இருக்கும், மறுபடியும் பத்த வச்சு பார்த்துடுறேன்.
ஆ அலேகா பத்திக்கிச்சு.
பத்து கொடுத்தோம்.
யாகத்தை ஆரம்பிங்கோ.
இந்தாங்க இந்தாங்க, நெய் நெய் நெய்.
அப்படியா? ஆ சரி, மந்திரம் சொல்லாமா?
ஆ
பாகல் எம் தத்துடா நேடா பாகல் எம் பாகல் எமோ பாகல் எம் பாகல் தொத்துடா பாகல் எம்.
ஆ கட்டிமேளம் கட்டிமேளம் கட்டிமேளம்.
கட்டுமேள கட்டுமேளா.
என்னடா கல்யாணத்துக்கு ஒரு மந்திரத்தை இங்க ஓதுறீங்க?
அது பெரியவள்லாம் இருக்காளே, அவளுக்கு தெரியுமான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா வேற ஒன்றும் இல்லை. இப்போ வேற மந்திரம் சொல்றேன்.
சொல்லு.
ஓ ஓ ஓ ஓ சுவாகா, ஓ வாழைப்பழம் சுவாகா, ஓம் கற்பூரம் சுவாகா, ஓம் வத்திப்புட்டி சுவாகா, ஓ ஒரே ஒரு வெத்தலை சுவாகா.
சோகை, தேங்காய் பழம் சோகை, சோகை, எல்லாரும் சோகை.
தப்பு தப்பா மந்திரத்தை சொல்றீங்க, நீங்க சாஸ்திரிகளே இல்ல.
நம்ம மந்திரத்தை அவ தப்பா நினைச்சுக்கிறா பத்தியா? நீ ஒண்ணு பண்ணு, நான் இங்க மந்திரம் சொல்லி யாகத்தை கவனிச்சுக்கிறேன். நீ பாட்டியை உள்ள அழைச்சிட்டு போய் எடுத்துரு.
என்னது எடுத்துறதா?
இல்ல, தோஷத்தை எடுத்துரும் சொன்ன, வேற ஒண்ணும் இல்ல. நீ உள்ள போ, ஆட்டை போட்டுறேன்.
ஓகே, நான் போய் பாட்டியை பார்த்துக்கிறேன்.
பேஷ் பேஷ்.
நான் போய் தோசை எடுக்கும் போது சத்த பலமா வந்தா மந்திரத்தை பலமா சொல்லுங்க.
ஓ நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். நீ போ, நீ போ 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 போ.
ஓகே
பாபி இப்படி உட்காருக்கோ.
பாட்டி வாங்க, நம்ம உள்ள போலாம்.
என்ன ஏன்டா சண்டால கூப்பிடுற?
இந்த வீட்டுல எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும், வாங்க போலாம்.
நான் வரமாட்டேன் போடா.
சரி பாட்டி வடை சுட்ட கதை சொல்றேன், வாங்க.
எனக்கு தெரியும் போடா.
எப்படி?
ம், அந்த வடை சுட்ட பாட்டியே நான் தான்டா.
ஆ சரி சரி இருக்கட்டும், இங்க உட்காராதீங்க, ஒரே புகையா இருக்கு, கண்ணு கெட்டு போயிடும். வாங்க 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 வாங்க, வந்துருங்க பாட்டி, வாங்க.
என் கையை ஊர்றா, நான் வரேன்டா.
ஓம் கற்பூராய நம,
ஓம் கற்பூராய நமக,
ஓம் கற்பூராய நமக.
ஓம் வாழைப்பழமாய நம,
ஓம் வாழைப்பழாய நமக.
ஓம் வாழைப்பழமாய நமக, ஓம்
ஓம் தேங்காய நம,
ஓம் தேங்காய நமக.
தேங்காய நமக,
ஓம் ஓம் ஓம்
ஓம் ஓம் ஓம்
ஓம் ஓம் ஓம் ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் ஓம்.
பாட்டி மெதுவா உட்காருங்க பாட்டி, வயசாகி போச்சு. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஏய் ஓங்கி விட்டனா சத்தம் போட்டா தொண்டை எடுத்துருவேன், ஜாக்கிரதை.
என்ன ஏன்டா இதுல உட்கார வைக்கிற?
சண்டாளா, அதெல்லாம் ஏன்டா எடுக்கிற?
இத புடி புடி, எனக்கு எடுக்கிறேன் எனக்கு எடுக்கிறேன். நான் உன் பேரன் பாட்டி. <laughs> கொஞ்சம் இரு. இது உனக்கு, இது உன் வீட்டுக்காருக்கு.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ஓம்
இது எல்லாத்துக்கும் அவசரப்படாத பாட்டி. ஓம்டா வளர்த்துறா.
ஓம் ஓம் ஓம்.
இது இது பொதுவானது. வேட்டி வேற அவந்த வந்து விழுகுது.
ஓம் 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 ஓம்.
ஓம் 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 ரெண்டு ஓம்
ஓம் ஓம் ஓம்.
பாட்டி இங்கே உட்காரு, அங்க ஓம் வளர்த்துறாங்க. வந்து என்ன கண்ணு கெட்டு போயிடும். நீ எங்கேயும் போக கூடாது. நான் போயிட்டு வந்து உனக்கு பாட்டி வரைச்சு விடுறத சொல்றேன். ஓகே? கல்ட்ரா மேட்ரு.
ஐயோ, என் கண்ணாடி எப்படி போயிட்டானே, எனக்கு ஒண்ணுமே தெரியல, இருட்டா இருக்கே. டேய் சண்டாளா, என் கடை போன என் கண்ணாடியை குடுறா.
கண்ணை மூடிட்டு நான் சொல்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். யாகாய நமஹ, யாகாய ஸ்வாஹா, யாகாய நமஹ, யாகாய ஸ்வாஹா, சொல்லிட்டே இருக்கோம், சொல்லிட்டே இருக்கோம்.
யாகாய நமஹ, யாகாய ஸ்வாஹா, யாகாய நமஹ, யாகாய ஸ்வாஹா.
கண்ணை திறக்காம சொல்லுங்க.
ஆ, சொல்லுங்க.
யாக
ஓகேவா?
ஓகே ஓகே
யாகாய நமஹ.
Okay okay
யாகாய ஸ்வாஹா, யாகாய நமஹ.
ஓம் யாகாய ஸ்வாஹா, ஓம் யாகாய நமஹ, ஓம் யாகாய ஸ்வாஹா. ஆ, என்னடி இது, சாஸ்திரிகளை காணோம், எங்க போயிட்டார்?
நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. லாக்கர்ல இருந்து லட்சுமி உங்களுக்கு கொட்ட போறா. நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. நாளைக்கு காலையில பத்தே கால் மணிக்கு ரெண்டு சாஸ்திரி வர போறாங்க. அவங்கள வச்சு யாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யோகம் கூடும், ஆயுசு அதிகமாகும். நல்ல காலம் பிறக்குது உங்களுக்கு, நல்ல காலம் பிறக்குது. இது நான் சொல்லல, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது.
மாதா பிதா குரு தெய்வ.
சாஸ்திரிகள் யார் நீங்க?
நான் கொல்லிமலை குருலா சாஸ்திரிகள்.
நான் அல்லிமலை அணுகுண்டு சாஸ்திரி.
எங்க போறீங்க?
அது ஒண்ணுமில்ல, இந்த ஆத்துல இருக்கிறவாளுக்கு ஆயுள் விருத்தி ஆகணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு வேண்டிட்டு ஒரு யாகம் பண்ணலான்னு போயிட்டு இருக்கோம்.
இந்த வீட்டுல ஆயுள் அதிகரிக்கிறதுக்கு யாகம் நடத்த போறீங்க? ஆ சரி சரி, போங்க போங்க போங்க.
நீங்க நீங்க போங்க போங்க.
சரி போங்க ஏன் பங்காளி, அவங்க ரெண்டு பேரும் ஏன் மூஞ்சி மூடிட்டு பேசுறாங்க?
அது ஒண்ணு இல்லடா, நம்ம சாஸ்திரிங்க மாதிரி வந்திருக்கிறோம்ல, நம்ம கிட்ட மரியாதையா பேசணும், நம்ம மேல எச்ச கிச்ச பற்றக்கூடாதுங்கிறதுக்காக துண்டால வாய முடின்னு பேசுறானுங்க. ஆகா ஆகா காகா.
அதேதான்.
உள்ள போ, உள்ள போ, உள்ளார போ, நடக்காத, ஓடி போ.
சரி பாப்பலாம்.
ஓடுறா.
பங்காளி, யாரோ தூங்குறாங்க, சத்தம் போடாத.
நீ சத்தம் போடாத, வீட்டுல யாரும் இல்ல, நம்ம வேலை ஈஸியா முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நான் ஹால்ல ஆட்டை போடுறேன், நீ உள்ள போய் ரூம்ல ஆட்டை போடு.
முதல்ல சாமி கும்பிட்டு ஆட்டை போடுவோம்.
ஆ சரி வா.
எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
டேய் பிள்ளையார படத்தை வைடா. ஐயோ, உள்ள போ, உள்ள போ.
வரும்போது என்ன ஏதுன்னு கேட்டு வா.
ஆ சரி போ.
தூக்க மாத்திரை போட்டு தூங்குறான் போல இருக்கு.
என்னது மாலையோடு தூங்குறாரு? ஒருவேளை நேத்துக்கு ஏதோ பொதுக்கூட்டத்துல பிரமாதமா பேசியிருக்காரு போல் இருக்கு, பாராட்டி மாலையை போட்டிருக்கானுங்க. சந்தோஷத்துல தூங்குறாருன்னு நினைக்கிறேன். ஆகாக காகா, என்னடா இது மோதிரம் எவ்வளவு டைட்டா இருக்கு, கேட்டுறதுக்கு வரமாட்டேங்குதே. பங்காளி இங்க வா, இங்க வா, மோதிரம் மோதிரம்.
இங்க வா பங்காளி, இங்க வா பங்காளி.
என்னடா
பெட்டிக்குள்ள நிறைய இருக்கு, ஓபன் பண்ணு.
என்னது என்னடா இது செங்கல்?
கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்தேன்.
வா வா, விரல்ல மோதிரம் இருக்கு, கேட்கலாமா? கேட்டதுக்கு வரமாட்டேங்குது. இந்த ஆள் வேற நல்லா தூங்குறாரு.
ஏன் கஷ்டப்படுற? அவர் எழுப்பி கேட்டா அவரே தர போறாரு.
ஆமாமா, நீங்க நூறு வயசுக்கு ஆரோக்கியமா இருக்கணும்னு யாகம் பண்றதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லி மோதிரத்தை கேட்டு வாங்கிடலாம். ராமசாமி, கோவிந்தசாமி, குப்புசாமி, ஐயா, ஐயா.
டேய் சின்ன தம்பி, பெரிய தம்பி, டேய் அசார்தீன் டேய் பேர் இல்லாதவனே
யோ வாங்கடா இங்க. ஆமா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணுமில்ல, தூங்கிட்டு இருக்காரு அவர். வந்து நூறு வயசுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு யாகம் பண்ணலான்னு வந்தோம்.
ஓஹோ, இவருக்கு நூறு வயசு வாழணும்னு யாகம் பண்றீங்க. அட பாவிகளா, சார்ஸ் நோய் வந்து செத்து போயிட்டானேன்னு அவன் சொந்தக்காரனே விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்க என்னடா பண்றீங்க இங்க?
சார்ஸ் நோயா அப்படின்னா என்ன?
போடா வெண்ண.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்கு நாளை காலைல பத்து மணிக்கு நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. இது நான் சொல்லல, ஜக்கம்மா சொல்றா. நாளைக்கு பத்து மணிக்கு இந்த வீட்டு ஐயா நீங்க கோடீஸ்வராக போறீங்க. இந்த வீட்டு தங்கமெல்லாம் டபுளாக போகுது. உங்களுக்கு பை பையா பணம் கொட்ட போகுது. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு சாஸ்திரின்னு ஒருத்தர் வருவார். அவர் சாதாரண சாஸ்திரி அல்ல, சவரன் சாஸ்திரி. அவர் மூலியமா நீங்க கோடீஸ்வராக போறீங்க. இது நான் சொல்லல, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது, பணக்காராக போறீங்க. நாளைக்கு பத்து மணிக்கு பணக்காராக போறீங்க, மறந்துடாதீங்க நீங்க.
நீ பத்து மணிக்கு வரியா? உனக்கு முன்னாடியே ஒன்பது மணிக்கு சவரன் சாஸ்திரிகளா இந்த வீட்டுக்கு வந்து எல்லா நகையும் நான் பேஸ் பண்ணிக்கிட்டு போறேனா இல்லையான்னு பாரு. கோல்டாய நமகா, சவரனாய நமகா, தங்கம் ரெட்டிப்பாய நமகா, குட்டி போடாய நமகா. என்ன பண்ணி பண்ண? யாருக்காக மாலையோட காத்துக்கிட்டு இருக்கீங்க?
சவரன் சாஸ்திரி வருவார்னு குடுகுடு போகாருன்னு சொன்னா அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
வந்தாச்சு, நான் தான் சவரன் சாஸ்திரிகள்.
நீங்க தானா? ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்துட்டீங்க.
அது என்னோட தங்க வயல்ல இன்னைக்கு அறுவடை நாள். அறுவடை சீக்கிரம் முடிஞ்சு போச்சு, அதனால நான் வந்துட்டேன்.
உங்க வயல்ல தங்கம் கூட விளையுமா?
டவுட்டா இருக்குதா? நான் சில தங்க விதைகள்லாம் உங்ககிட்ட தரேன். உங்க வயல்ல தூவி பயிரிட்டு நீங்க பொழைச்சிக்கங்க. இன்னும் நம்ப முடியல. எனக்கு தங்க வயல் என்னங்க, தங்க சுரங்கமே இருக்குங்க. உங்களுக்கு பசி எடுத்தா நீங்க கோதுமை பிஸ்கெட் சாப்பிடுவீங்க, நான் கோல்டு பிஸ்கெட் தான் சாப்பிடுவேன். சைட் டிஷ்ஷுக்கு தங்க பஸ்பம் சாப்பிடுவேன்.
சாமி, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சாமி.
புரியுது புரியுது. என்னுடைய மகிமையெல்லாம் தெரிஞ்சு உங்க வாயில வார்த்தையே வரல. நீங்க என்ன பண்றீங்க, உங்க வீட்டுல இருக்கிற தங்க நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுங்க. நான் யாகம் வளர்த்து அதை ரெட்டிப்பாக்கி உங்ககிட்ட தரேன். வாங்க, தங்க நகையெல்லாம் எடுத்து கொடுங்க.
உள்ள வாங்க.
வாங்க வாங்க.
ஓம் க்ளீம் கிரீம் ஐஸ்கிரீம். வாங்க.
சாமி, என் வீட்டில் இருக்க எல்லா நகையும் கொண்டு வந்துட்டேன். நீங்க தான் டபுள் ஆகி கொடுக்கணும் சாமி.
கண்டிப்பா, அதுக்கு தானே வந்திருக்கேன். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஏங்க, உங்க வீட்டுல இருந்த மொத்த நகையுமே இவ்வளவுதானே?
ஆமா சாமி.
பரவாயில்ல. அது என்ன விரல்ல மோதிரமா? உங்க அப்பா நான் கைட்டு கொடுப்பான். குடியா கைட்டு. வாட்சையும் கைட்டு டபுள் ஆக்கி தரேன். சீக்கிரம் கைட்டியா. அம்மாவுடைய தாலியும் கைட்டு கொடுத்துட்டல, அவ்வளவுதான் வேணும்.
ம்
பக்தா, நான் இந்த தங்கத்து கூட ரகசியமா பேசி இதை குட்டி போட வைக்கணும். நான் உனக்கு ஒரு மந்திரத்தை கத்து தருவேன். அந்த மந்திரத்தை எட்டு தடவை சொல்லிக்கிட்டு எட்டு தடவை இந்த வீட்டை சுத்தி வரணும். நடுவுல கண்ணை திறந்து பார்த்த தங்கம் காணாம போயிடும். ஓகேவா?
ம் என்ன மந்திரம் சாமி?
ஏந்து போ. சொல்றேன், ஏந்து போ. ஆ, மந்திரம் சொல்லணும்ல. கோல்டாய நமஹா, தங்கமாய நமஹா, குட்டி போடாய நமஹா.
கோல்டாய நமக, தங்கமாய நமக, குட்டி போடாய நமக.
அவ்வளவுதான். வீட்டுல வேற யாராவது இருந்தா அவங்களையும் கூட்டிட்டு சுத்துங்க. போங்க போங்க.
டேய் தம்பி, நீ வாடா.
ஆ தம்பி போப்பா, போங்க.
கோல்டாய நமஹ,
கோல்டாய நமக,
சுறுசுறுப்பே இல்லையே,
தங்கமாய நமஹ, குட்டி போடாய
தங்கமாய நமக,
மந்தமான ஃபேமிலியா இருக்க.
நமஹ.
குட்டி போடாய நமக.
ஓம் க்ளீம் கிரீம் கிளீன்.
கோல்டாய நமக, தங்கமாய நமக, குட்டி போடாய நமக.
கோல்டாய நமஹ, தங்கமாய நமஹ, குட்டி போடாய நமஹ.
கோல்டாய நமக, தங்கமாய நமக.
கோல்டாய நமஹ, தங்கமாய நமஹ.
ஆகாக காகா. பண்ணையாரு, பண்ணையாரோட சம்சாரம், பண்ணையாரோட தம்பி மூணு பேரும் எதுக்க வீட்டுக்கு பின்பக்கம் போறாங்க. நாம நைஸா உள்ள போய் கைக்கு கிடைக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு வந்துடலாம். வா உள்ள போலாம்.
நேத்து நைட்டு பத்து மணிக்கு ஒருத்தர் தான் வருவாருன்னு சொல்லியிருக்கேன். தண்ணி அடிச்சாலும் கரெக்டா இருப்பேன்.
சரி, இந்தா ரெண்டு வீட்லயும் சுருட்டினதெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கேயே நில்லு. நான் உள்ள போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகலாம்னு நினைச்சேன். எங்க பாக்குறேன்னா அங்கேயே தூக்கி போட்டு மறிச்சிருவேன்.
போயா பொல்லாத நகை இது.
ஏன்டா உடனே கோச்சுக்கிற? இந்தா, நீ ஓட மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, இருந்தாலும் ஓடிடாத.
சரி சரி, போயிட்டா போயிட்டா.
இந்த வந்துட்டேன். ஆ காக்கா காக்கா.
ஐம்பது சவரன் ஆறு மாசத்துக்கு தேரும்.
முருகா, யாகமெல்லாம் வளர்த்தே வச்சிருக்கு. உட்காந்து நாலு மந்திரத்தை சொல்லிவிட்டு மூட்டை கட்டிக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். ஓம் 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 ஓம். எங்க என்ன பண்ணையார் காணும்? பண்ணையார் வாழ்.
தம்பி, என்ன அப்பளம் வைக்க வந்திருக்கியா?
இல்லைங்க, உள்ள ஒரு சாமியார் வீடு சுத்தம் பண்றதுக்காக போயிருக்கார். என்ன வெயிட் பண்ண சொல்லியிருக்கார். ஆமா, போய் பாருங்க.
ஓ, அவர் கூட வந்தாள நீ? சரி சரி.
பண்ணையார் பண்ணையார் வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
சாமி, நீங்க சொன்னபடி எட்டு தடவை சுத்திட்டு வந்துட்டேன். தங்கம் டபுள் ஆச்சுங்களா?
தங்கம் டபுள் ஆச்சுங்களாவா? ஏன்னா நீங்க கொடுத்தா தானே டபுள் ஆகும்.
என்ன சாமி எப்படி சொல்றீங்க? இப்போதானே ஐம்பது சவரன் நகையை உங்ககிட்ட கொடுத்தேன்.
ஐம்பது சவரன் கொடுத்தாளா? என்ன பெரியவரே இப்படி சொல்றேன்? நீங்க யாருக்கிட்ட கொடுத்தேள்? இத பாருங்க, என்னை நன்றாக உற்றுப்பார்.
உன்னை நேரா பார்த்தாலே சகிக்காது, உத்து வேற பார்க்கணுமாடா. நகையை ஓண்டாண்டா கொடுத்தேன்.
என்னது என்கிட்ட கொடுத்தீங்க? இதை பாருங்க, நீங்க என்கிட்ட நகையை கொடுக்கல. கொடுக்காமே கொடு கொடுன்னா நான் எங்க இருந்து கொடுக்கறது? நானே பல பேரை ஆட்டை போட்டிருக்கேன். நீங்க என்ன ஆட்டை போடலான்னு பாக்குறீங்களா? என்ன ஏமாத்துறீங்களா?
நீ ஏமாத்துற, நான் ஏமாத்துறேனா? மரியாதையா நான் கொடுத்த ஐம்பது சவரன் நகையை கொடுத்துரு, இல்ல போலீஸை பிடிச்சி கொடுத்துரு.
போலீஸா? பண்ணையாரையா, எதுக்கு நமக்குள்ள வீணா பிரச்சனை? நான் எந்திரிச்சு நிக்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்க, என்னோட ஹைட்டு வெயிட் எல்லாம் பார்த்துட்டு நீங்க எங்கிட்ட தான் நகையை கொடுத்தீங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த பாருங்க, என்ன நல்லா பாருங்க. என்கிட்டயா கொடுத்தீங்க?
உங்ககிட்ட கொடுத்தேன்.
என்கிட்ட கொடுக்கல.
உங்ககிட்ட தான் கொடுத்தேன்.
என்கிட்ட கொடுக்கல.
உங்ககிட்ட தான் கொடுத்தேன். உங்ககிட்ட என்ன பேச்சு? டேய் தம்பி, இவனை பிடிச்சி கட்டா.
புடிச்சா தானே கட்டுவீங்க. நான் ஓடுறேன், புடிங்க பாப்பா. One two three.
எங்க ஓடுற? என்னங்க செய்யறது?
உள்ள போய் படுத்து தூடி.
சீ,
போய் புடி போடி.
சீக்கிரம் வா, சீக்கிரம் பங்கு பிரி, பங்கு பிரி.
டேய் டேய் டேய், சும்மா இருடா. ஏய், பெரிய வில்லங்கத்துல மாட்டிக்கிட்டேன்டா.
முதல்ல பங்கு பிரி.
டேய், சொல்றது கேளுடா, மேட்டர் வெரி சீரியஸ். பண்ணையார் வீட்டுக்குள்ள நமக்கு முன்னாடி எவனோ நுழைஞ்சு இருந்த நகையெல்லாம் ஆட்டை போட்டான். பண்ணையார் இப்ப நம்மள விரட்டிக்கிட்டு வர்றாரு.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான்.